வணக்கம். இன்றைய விரைவு செய்திகள். கொரோனா தொற்று பற்றிய உலக சுகாதார நிறுவனம் மற்றும் இலங்கை சுகாதார அமைச்சின் ஆலோசனைகள் தொடர்பாக யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் த சத்தியமூர்த்தி தெளிவுபடுத்தியுள்ளார். யாழ் மாவட்டத்தில் நீண்ட காலத்திற்கு பின்னர் கொரோனா தொற்று காரணமாக பெண் ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் மக்கள் மத்தியில் தேவையற்ற சந்தேகங்களை தீர்க்கும் வகையில் குறித்த தகவலை தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். வடக்கு கிழக்கு மலையகம் கொழும்பை பொறுத்த வகையில் அங்குள்ள தமிழர்கள் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு பின்னர் ஒரு தமிழ் தலைமையை இன்னும் அடையாளம் காணவில்லை. எனவே தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக தமிழ் மக்கள் ஆர்வமற்றவர்களாகவே இருக்கின்றனர் என பாராளுமன்ற உறுப்பினர் சாள்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்தார்.
தமிழரசு கட்சி இன்னும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது தொடர்பாகவோ அல்லது தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாகவோ இன்னும் ஒரு கலந்தாலோசனை இன்று வரையில் செய்யவில்லை. ஊடகங்களில் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக ஒரு சில கருத்துகள் நான் அவதானித்திருக்கிறேன். என்னை பொறுத்தவரையில் அவர்கள் கூறுவதனுடைய பிரதானமான காரணம் தொடர்ச்சியாக ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் வாக்களித்தாலும் தமிழர்களுடைய உரிமைகள் தொடர்ச்சியாக மறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறதன் காரணத்தினால் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதாக நிறுத்த வேண்டுமென்ற கருத்துகள் ஒரு ஒரு சிலருடைய கருத்துகள் நிலவுகிறது. என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக முதலாவது தமிழ் பொது வேட்பாளராக ஒருவரை நிறுத்துவது என்பது மிகவும் கடினமான விடயம். ஏனென்று சொன்னால் வடக்கு கிழக்கு மலையக கொழும்பை பொறுத்தவரையில் இருக்கின்ற தமிழர்களை பொறுத்தவரையில் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கு பிறகு ஒரு தமிழ் தலைமையை இன்னும் மக்கள் அடையாளம் காண முடியவில்லை, காணவும் முடியாதென்பது என்னுடைய கருத்து. ஆகவே எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கட்சி தலைவரோ அல்லது பொதுவானவர்களையோ அடையாளம் காண்பதென்பது மிகப்பெரிய ஒரு கடினமான விடயம், கடின அப்பால் முடியாத விடயமாக நான் அதை பார்க்கின்றேன்.
கச்சத்தீவு விடயம் மற்றும் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பிலும் வடமாகாண மீனவர் இணையத்தின் தலைவர் என் வி சுப்பிரமணியம் ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்தார்.
இன்று எமது அரசியல் நீரோட்டத்திலே எமது நாட்டை பொறுத்தவரையில், குறிப்பாக வடபுலத்தை பொறுத்தவரையில் இன்று ஜனாதிபதி வேட்பாளரை நிறுப்பது நிறுத்துவது சம்பந்தமாக பலதரப்பட்ட ஆலோசனைகள் நடக்கின்றது. அந்த வகையிலே ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்காக கூடுதலான கட்சிகள் அல்ல கூடுதலான பிரமுகர்கள் முயற்சி எடுத்து வருகின்றார்கள். ஒரு சிலர் அதை பகிஷ்கரிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள், ஒரு சிலர் நிறுத்தக்கூடாது என்ற கருத்தையும் சொல்லி வருகின்றார். இந்த மூன்றிலேயும் என்ன பொறுத்தவரையிலே எங்கள் நாட்டிலே உள்ள தமிழருடைய பிரச்சனை தீர்க்கப்படாத பிரச்சனைகள் தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய ஒற்றுமையை வெளிப்படுத்த வேண்டும். அந்த ஒற்றுமையின் வெளிப்பாடாக நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைவதை வெளிக்காட்ட வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இந்த ஜனாதிபதி தேர்தலில் இருக்கின்றது.
பெரிய வெங்காய ஏற்றுமதிக்கு இந்தியா விதித்திருந்த தடை இலங்கைக்கு மாத்திரம் உத்தியோகபூர்வமாக நீக்கப்பட்டுள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது. அதிகபட்சமாக பத்தாயிரம் மெட்ரிக் டன் வெங்காயத்தை இலங்கைக்கு ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்பு இந்திய ஏற்றுமதியாளருக்கு கிடைக்கும் என இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது. இலங்கை மற்றும் இஸ்ரேல் இடையிலான விமான சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அந்நாட்டுக்கான இலங்கை தூதுவர் தெரிவித்துள்ளார். வடமாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் பயணித்த உத்தியோகபூர்வ வாகனம் யாழ் மீசாலையில் விபத்துக்குள்ளானது. ராஜாங்க அமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்க பயணித்த கார் திடீரென தீப்பற்றி எரிந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்தின் முதலாவது மேடையில் ரயிலை நிறுத்த முயற்சித்த போது தடுப்பை மீறி மேடையுடன் மோதி ரயில் ஒன்று விபத்துக்குள்ளானது. ரயில் பணியாளர்கள் உரிய இடத்தில் ரயிலை நிறுத்த தவறியமையினால் குறித்த விபத்து நேர்ந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. தற்போது நிலவும் மழையுடனான காலநிலையுடன் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என தொற்று நோய் தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. அவுஸ்திரேலியாவின் சிட்னி நகரில் சற்று முன்னர் மற்றுமொரு கத்திக்குத்து சம்பவம் பதிவாகியுள்ளது. கிறிஸ்ட் த குட்ஷெபர்ட் சர்ச்சில் நடந்த சமய பிரச்சார நிகழ்வின் போது இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயர் உள்ளிட்ட பலர் இந்த தாக்குதலினால் படுகாயமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரதமர் நரேந்திர மோடி தேர்தலில் போட்டியிட ஆறு ஆண்டுகள் தடை விதிக்க கோரி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இஸ்ரேல் துடித்துக் கொண்டிருந்த நிலையில் அமெரிக்கா இதற்கு ஒத்துழைக்க மறுத்துவிட்டது. எனவே இஸ்ரேல் பதில் தாக்குதலை கைவிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த ஏப்ரல் முதலாம் தேதி யாரும் எதிர்பார்க்காத வகையில் சிரியாவில் உள்ள ஈரான் தூதரகம் மீது இஸ்ரேல் திடீரென தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதலில் ஈரானின் முக்கிய ராணுவ அதிகாரிகள் கொல்லப்பட்டனர். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி தனது சொந்த சாதனையை முறியடித்து ஐபிஎல் வரலாற்றில் அதிக ஓட்டங்களை குவித்து புதிய சாதனையை நிலைநாட்டியுள்ளது. முதலில் துடுப்படுத்தாடிய சன்ரைசர்ஸ் அணி இருபது ஓவர்கள் நிறைவில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி எண்பத்தேழு ஓட்டங்களை குவித்துள்ளது. நாற்பத்தொரு பந்துகளில் டிராவிஸ் ஹெட் சதம் அடித்தார். அத்துடன் ஹென்ரிச் கிளசன் மற்றும் ஐடன் மார்க் ஆகியோர் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினர்.